நாங்க கேட்கறது மாத்திரமல்ல, வார்த்தையை கேட்டு விசுவாசித்து நடக்கிறவர்களா இருக்கிறோம். நாங்க ஒரு நாளும் குன்றி போவதில்லை. ஹல்லேலூயா. நாங்க எங்க இருந்தாலும் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நாங்க ஒரு நாளும் குன்றி போவதில்லை. சொல்லுங்களேன். இப்போ புது வருஷத்துக்குரிய வாக்குத்தத்தத்தை சொல்லிட்டு சீக்கிரம் முடிச்சிடுறேன். கர்த்தர் இன்னும் பசங்க நிறைய பேர் டா டான்ஸ்லாம் வர ஆடணும் போலுக்குதுல்ல. ஒரு நாலு டான்ஸ் இருக்குது. அப்புறம் பொறுமையாக நம்ம போகலாம். விடிய காலில் கூட போகலாம் நம்மள. எத்தனை பேர் விடிய காலில் போகணுன்னா ஓகேன்றீங்க? எத்தனை பேர் இங்கேயே கூட பத்துக்கலாம்? அப்புறம் என்ன என்ன கவலை இருக்குது? நான் தான் பேசணும் போல இருக்குது. இப்போ பலன் எனக்கு தான் தரணும் ஆண்டவர். பலன் எனக்கு தான் ஆண்டவர் தரணும். ஹல்லேலூயா. யோசுவா புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கலாம். யோசுவா ஒன்னு அஞ்சு.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
ஒருவனும் உனக்கு முன்பாக
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல
நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
உன்னை கைவிடுவதும் இல்லை.
ஹல்லேலூயா. உன் தலையை உயர்த்தி உன்னை ஜாதியாய் மாற்றும் அளவும் அவர் உன்னை கைவிடுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த புது வருடத்தில் ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யார் யார் வாக்கு தத்த அட்டை வாங்கியிருக்கிறீங்க புது வருஷத்துக்கு? வாங்காதவங்க கை தூக்குங்க. வாங்காத மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். வாங்காத மட்டும். சரி, கடைசியாக வாங்கிடுங்க. ஞாபகமா கடைசியாக வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. மோசையோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இது யோசுவாவோடு சொல்லும் பொழுது காலம் எப்படி இருந்ததுன்னா, மோசே மரிச்சாச்சு. மோசே மூலியம்தான் ஜனங்கள் ஆண்டவர் வழி நடத்தி கொண்டிருந்தார். ஆனா மோசே மரிச்சிட்ட அப்புறம் ஜனங்க திக்குமுக்காயிட்டாங்க. இனி யார் எங்களை வழி நடத்த போறாங்க? யார் எங்களை காப்பாற்ற போறாங்க? யார் இந்த நிந்தைகளை நீக்கி எங்களுக்கு சுகத்தை தருவா? யார் எங்களை இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு கொண்டு போவா? யார் எங்களை காப்பாற்றுவா? யார் எங்கள் தடைகளை உடைப்பான்னு சொல்லி வேதனையிலே எல்லாரும் கவலையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது யோசுவாவோடு வந்து ஆண்டவர் பேசுகிறார். ஹல்லேலூயா. நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஏன் கவலையா உட்கார்ற? இந்த ஆண்டுல உனக்கு கவலை இல்லை. நீ எழுந்து நட, யோர்தானை கடந்து போ, இந்த ஜனங்களை வழி நடத்து, உன்னை ஜாதியாய் மாற்ற போகிறேன் என்று ஆண்டவர் அழைக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நம்ம பழைய ஏற்பாடுல கவலைப்பட்டது போல, பழைய வருஷத்துல கவலைப்பட்டது போல, நிந்தையிலும் அவமானத்திலே வந்தது போல, கண்ணீர் கஷ்டத்துல வந்தது போல, கர்த்தர் இந்த ஆண்டுல உன் கரத்தை பிடித்து உன்னை ஜாதியாய் மாற்றும்படி நடத்த போகிறார். அதுக்கு ஒரு மூணு காரியத்தை சொல்லி நம்ம முடிச்சிடலாம். அதுக்கு ஒரு மூணு காரியத்தை சொல்லி முடிக்கலாம். யோசுவா முன்பாக ஆண்டவர் மோசையோடு இருந்து செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருந்தது. அவன் பார்த்தான். எப்படி இருந்ததா? செங்கடல் பிளக்கும் போது உன் உன் கோலை உயர்த்து நான் கடலை பிளப்பேன் சொல்லி ஆண்டவர் சொல்லி மோசே கோலை உயர்த்தின உடனே கடல் பிளந்ததை யோசுவா நின்று பார்க்கிறான். மோசையோடு கர்த்தர் செய்த அற்புதங்கள் பயங்கரமா இருந்தது அவன் கண்டான், அவன் கண் கூட பார்த்தான். அதே ஆண்டவர் வந்து, நீ ஏன் கலங்கி நிற்கிற? நான் அற்புதத்தின் தேவன் அல்லவா? செய்ய முடியாத காரியம் ஏதாவது இருக்குதா? நீ ஏன் சோர்ந்து போயிருக்கிற? என் ஜனங்களை நான் எப்படி பாதியில கைவிடுவேன்? என்னை நம்பி வந்த ஜனங்களை நான் எப்படி விடுவேன்? நீங்களும் அப்படிதான் நம்பி வந்து உட்கார்ந்து ஒரு நன்மையும் காணோம், என்ன செய்யறது தெரியல, ஏதோ ஒரு அற்புதம் எனக்காக செய்ய மாட்டாரா, ஏதோ ஒரு நன்மை எனக்காக வராதான்னு சொல்லி ஏங்கி கொண்டிருந்த அந்த காலம் முடிந்து போய் கர்த்தர் அற்புதங்களை செய்ய ஆரம்பிக்க போகிறார். ஹல்லேலூயா. மோசையோடு அவர் செய்த அற்புத அடையாளங்களை, மோசையோடு அவர் செய்த அற்புத அடையாளங்களை கர்த்தர் உன்னோடு இருந்தும் செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்வார் ஆண்டவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயம், இது எப்படி நடக்கும் சொல்லுகிற ஆச்சரியம் உண்டாகும். அப்படியாப்பட்ட அதிசயங்களை செய்கிற தேவன் மோசையோடு இருந்து செய்ததை யோசுவா பார்த்ததுனால ஆண்டவர் பேசும்போது அவன் வைராக்கியம் கொண்டு எழுந்தான். வைராக்கியம் கொண்டு எழுந்தான் கர்த்தருக்காக. நீ சோர்ந்து போய் இருக்காதே, கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு வார்த்தை வருகிறது. நீ வைராக்கியம் கொண்டு எழும்பு, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர் உன்னோடு இருக்கிறார். உன்னால பெற்றுக்கொள்ளாத காரியம் ஒண்ணு இல்லை, அவர் மூலியமா நீ பெற்றுக்கொள்ளலாம். யோசுவாவோடு இருந்த கர்த்தர் இப்போ உன்னோடு வந்திருக்கிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா. மோசையோடு யோசுவாவோடு செய்த அற்புதங்கள் உன் வீட்டுல, உன் இனத்தார்ல, உன் இடத்துல ஆண்டவர் செய்ய ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க?
இந்த வார்த்தையை விசுவாசித்து வைராக்கியமா நிற்கணும் கர்த்தருக்காக, வைராக்கியமா எழுந்திருக்கணும் கர்த்தருக்காக. நிச்சயம் அவர் எனக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறாரு? வனாந்திரத்துல ஜனங்களை கொண்டு வந்து பாதியில கைவிடவா அவர் கொண்டு வந்தாரு? முழுமையாய் கொண்டு சேர்க்கதான் அவர் கொண்டு வந்தாரு. அதே போல கர்த்தர் என்னை கரம் பிடிச்சார்னா அவர் வருமளவும் என்னை கைவிடாத பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார் அவர். ஹல்லேலூயா. இப்போ ஒரு காரியம் நமக்கு வரணும்னா நம்ம தான் என்ன பண்றோம்? அது இன்னைக்கே நடக்கணும், அது இன்னைக்கே நடக்கணும், இப்பவே நடக்கணும்னு நம்ம பரிதவிக்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, ஏற்ற நேரத்துல நிச்சயம் நான் உனக்கு தருவேன். ஏற்ற நேரத்துல. அதுக்குதான் யோபு என்ன பண்றான், ஒரு அற்புதத்தையே காணோம். நான் ஜெபம் பண்றேன், ஒரு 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 பிரசனமும் காணோம், நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. ரோட்ல வர போறவங்களாம் பார்த்து யோபு கேட்கிறான், என் தேவன் எங்க இருக்கிறார் சொல்ல, அவரை நீ சொன்னா எனக்கு நலமா இருக்குமே சொல்லி புலம்ப ஆரம்பித்தான். ஜெபிக்கிற ஒரு பதில் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு வார்த்தை இல்லை, ஒரு நன்மையும் காணோம். அப்போ நமக்கு வரும் பாரு புலம்பல். புலம்பல் வருமா இல்லையா? வரும். ஆனா அதுவும் மீறி அந்த புலம்பலை மீறி அவன் ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க யோபு, தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்கிற காரியம் அது நடக்கும் என்று நான் அறிந்திருக்கிறேன். அது அதன் காலத்தில் அது நடக்கும் சொல்லி நம்ம அறிந்தாலே போதும், கர்த்தர் நமக்கு உரிய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைக்கிறது யாராலையும் தடை பண்ண முடியாது. முதல்ல நீங்க அதை புரிஞ்சுக்கிங்க. யாராலையும் தடை பண்ண முடியாது. எனக்கு குறித்ததை அவர் செய்தே முடிப்பார். ஆனா ஏற்ற நேரத்துக்காக நான் காத்திருக்க வேண்டும். அதுக்காக நான் பொறுமையா இருக்க வேணும். எனக்கு நாளைக்கே நடந்துடணும். இந்த பரிதபிக்கிற எண்ணத்தை விட்டுட்டு அவரிடத்துல பொறுமையாய் காத்திருந்தோமானால் நிச்சயம் அவர் நமக்கு கனி கொடுக்கும்படியான கிருபையை தருவார். அல்லேலூயா. நீ போகும் வழியெல்லாம் அவருடைய நன்மையை ருசி பார்ப்பாய். அவருடைய நன்மையை ருசி பார்ப்பாய். ஒரு காரியம் நமக்கு கிடைக்கல, நம்ம அதிகமாக தெய்வ சமூகத்தில் அழுது புலம்புறோம். ஒரு காரியம் கிடைக்கல, வெறுமையாக இருக்குது, என்னடா பண்ணுறது ஒன்றும் புரியலையே, ஜெபிக்கிறதே வேஸ்ட்டு வேஸ்ட்டு பொழுகுது அப்படின்னு ஒரு எண்ணத்தை சத்துரு கொண்டு வருவான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பிரியமான மகளாக இருக்கிறதுனால தான் அவரை டிலே பண்ணி என் பாதத்தில் வக்கார வைக்க அவர் பிரியப்படுகிறார். அவர் பாதத்தில் நீ வக்காரணும், அதில் அவர் பிரியப்படுகிறார். உன் மூலியமாக நான் அற்புதம் செய்யணும், அவர் பிரியப்படுகிறார். நீ செய்கிறதெல்லாம் வாய்க்க பண்ணணும், அதில் அவர் பிரியப்படுகிறார். அப்போது எனக்கு டிலே ஆகுதுன்னா நான் அவர் சமூகத்தில் உக்காரணும்னு அவர் பிரியப்படுகிறார்.
ஏன்னா நான் விசேஷமானவன். சொல்லுங்களேன், நான் விசேஷமானவன், நான் விசேஷமானவள். அவர் சமூகத்தில் என்னை உக்காரும்படி, என்னை கொண்டு வந்து நிறுத்தும்படி அவர் பிரியப்படுகிறாரு. அப்போ எல்லா நேரத்திலையும் நான் அவரை நோக்கி துதிப்பேன். அவர் எனக்குரியதை ஏற்ற நேரத்தில் செய்து முடிப்பார். நிச்சயமா உங்களுக்குரியது உண்டு, அதுல ஒரு மாற்றமே இல்லை. அதுல நீங்க ஜெபிக்கிறதுக்கு பதில் நிச்சயம் உண்டு, அதுல மாற்றமே இல்லை. என்ன ஒண்ணு, நம்ம என்ன பண்றோம், மாம்சத்துல நாளைக்கே நடக்கணும் நம்ம பிரயாசப்படுறோம். கர்த்தர் சொல்லுகிறாரு, அது நேரத்துல கரெக்டா நான் வாய்க்க பண்ணுவேன், ஆனா நிச்சயம் நான் உனக்கு தருவேன். தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறீர், அது அதன் காலத்துல நேர்த்தியா செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த மூணு காரியத்தை என்னன்னு பார்ப்போமா? சங்கீதம் புஸ்தகம் அறுபத்தஞ்சு அஞ்சு வாசிங்க. சங்கீதம் அறுபத்தஞ்சு அஞ்சு.
பூமியின் கடையாந்தரங்களிலும்
பூமியின் கடையாந்திரங்களிலும்
தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையாய் இருக்கிற எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதினால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர்.
ஆ ஆ ஆ ஆ ஹல்லேலூயா. உங்களுக்கு என்ன செய்ய போறார் ஆண்டவர்னா, நீதி உள்ள உத்தரவு அருள பண்ண போறார்.
ஹல்லேலூயா.
உங்களுக்கு அநியாயம்லாம் கிடையாதுங்க, மாற்றம் கிடையாது, ஏமாத்துறது கிடையாது.
ஹல்லேலூயா.
நீதி உள்ள உத்தரவு உங்களுக்கு வரப்போகுது.
ஆமென்.
உங்களுக்குரிய நீதியை கர்த்தர் கட்டளையிட போறாரு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க செய்யறதெல்லாம் நியாயமா இருக்கும், உங்களுக்குரியதெல்லாம் நீதி உள்ளதா இருக்கும். நீதி உள்ள காரியம் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் கட்டளையிட போறாரு. உங்களை யாருன்னா ஏமாத்தணும்னு நினைச்சா, உங்ககிட்ட இருக்கிறத புடுங்கிட்டு போகணும்னு நினைச்சா, உங்களை வெறுமையாக்கணும்னு நினைச்சா ஒண்ணுமே செய்ய முடியாது. கர்த்தர் நீதியினால் உங்களை விளங்க பண்ண போறாரு. உங்களை தொடுகிறவன் அவர் கண் இமையை தொடுகிறான். அவர் எல்லாவற்றையும் மாற்றி போட வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு நீதியை விளங்க பண்ண போகிறார். என்ன நீதி? நான் இது வரல கேட்டனே, எனக்கு கிடைக்கலையே, அப்ப இது அநியாயம் இல்லையா? கிடையாது. நீ கேட்டதை கொடுக்க போறார், நீதி விளங்க பண்ண போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் எத்தனை டைம் கேட்டேன், எனக்கு கிடைச்சதா? கிடைக்கல. அப்போ எங்க நீதி இருக்கு, எங்க நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கர்த்தர் நீதியை விளங்க பண்ண போகிறார். அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? எத்தனை பேருக்கு தூக்கம் வருது? தூக்கம் வரவங்க மட்டும் கை தூக்குங்க. தூக்கம் வரவங்க மட்டும் கை தூக்குங்க. யாருக்கும் வரலையா? சரி. கர்த்தர் நம்ம வாழ்க்கையில நீதியை விளங்க பண்ண போறார். அடுத்தது வாசிங்க, ஆபிரகாம் ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ஆறு மூணு வாசிங்க.
ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூணு.
இந்த தேசத்திலே வாசம் பண்ணு,
ஆ இந்த தேசத்திலே வாசம் பண்ணு,
நான் உன்னோட கூட இருந்து
நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்.
நான் உனக்கும் உன் சன்னதிக்கும் ஆ ஹல்லேலூயா. உன் தப தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆணையை நிறைவேற்ற போகிற நீ இருக்கும் இடத்திலேயே இரு, நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். நீ இடத்தை விட்டு மாறணும். இங்கேருந்து ஓடிடலாமா, அங்கேருந்து ஓடிடலாமா, இப்படி பண்ணிடலாமா, அப்படி பண்ணிடலாமா நினைக்கிற. ஆனால் அந்த இடத்திலேயே இரு, கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உன் சன்னதிக்காகவும் அந்த இடத்தை தரப்போகிறார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போனா பாருங்களேன், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம், அவனுக்கு குழந்தை இல்லை, ஆனால் அவனுக்கு என்ன அந்த இடத்த உன் குழந்தைக்கு கொடுப்பேன்றார் ஆண்டவர். அப்போ என்ன வரப்போகுதுங்க?
குழந்தை வரும்.
என்ன வரப்போகுது?
கர்ப்பத்தின் கனி,
என்ன வரப்போகுது?
கர்ப்பத்தின் கனி.
நல்லா சத்தமாக சொல்லுங்க. ஆமாம், அப்படி வந்தால் தானே அந்த இடத்த குழந்தைக்கு கொடுக்க முடியும். அப்போ ரெண்டு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு பாருங்க ஆண்டவர். நீ இருக்கும் இடத்திலேயே இரு, அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, கர்த்தர் அங்கே ஒரு உயர்வை வைக்க போறாரு. ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை உனக்கு தரப்போறாரு, உனக்கு நீதி விளங்க பண்ண போறாரு. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை தரப்போறாரு. அடுத்தது வாசிங்க, சங்கீதம் ஒன்பது பதினொன்னு வாசிங்க. சங்கீதம் ஒன்பது பதினொன்னு.
சீயோனில் வாசமாய் இருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள்.
ஆ ஆ அவருடைய செய்கையை ஜனங்களுக்குள்ளே அறிவிங்க. தொண்ணூத்தி ஒன்று ஒன்று வாசிங்க, தொண்ணூத்தி ஒன்று பதினொன்று வாசி. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்று.
வழி உன் வழிகளெல்லாம்
உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார்.
உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை
ஹல்லேலூயா. நீதி விளங்க பண்ண போறார். எழுதி வச்சுக்கோங்க, இதை எழுதி வச்சுங்க, பேனா இருக்கிறவங்க எழுதிக்கங்க. நீதி விளங்க பண்ண போறாரு. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை தர போறாரு. உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்கு தூதரை கட்டளையிட போறார் ஆண்டவர். ஹல்லேலூயா. இனி நீ வரும்போதும் போகும்போதும் கரெக்டாக கொண்டு வந்து சேர்ப்பார் ஆண்டவர். கரெக்டாக கொண்டு போய் சேர்ப்பார் ஆண்டவர். ஹல்லேலூயா. எந்த ஒரு அசம்பாவிதம் வழியில நடக்காது. வழியை தடுத்து போடுகிறவன் ஒருவனும் இருக்க மாட்டான். உன் வழியெல்லாம் தூதர்களினால் நிரப்பப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. இந்த மூன்று காரியம் உன் வாழ்க்கையில நடப்போ நடக்க போகுது. நீங்க எழுதி வச்சுக்கிங்க.
எழுதுறீங்களா? என் மூஞ்சி தான் பாக்குறீங்க. எழுதி வச்சிங்கன்னா மைண்டில் எழுதணும்ல. இந்த மூன்று காரியம் எனக்கு நீதி கிடைக்க போகுது. எனக்கு என்ன கிடைக்க போகுது? நீதி கிடைக்க போகுது. அடுத்தது அவர் கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போறாரு. அடுத்தது என்னை வருகையில போகையில பாதுகாக்க போறார் ஆண்டவர். உன்னை மாத்திரம் இல்ல, உன் குடும்பத்தையே பாதுகாக்க போற ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா சத்தமா ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆ சரி, எழுந்திருப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யாரு ஞானஸ்தானம் எடுத்தவங்க அவங்க மட்டும் எழுந்துருங்க. கர்த்தருடைய பந்திக்காக ஆயத்தமாகுங்க. இந்த புது வருஷத்துல கர்த்தருடைய பந்திக்காக முதல் இந்த வருடத்துல முதல் பந்தி முழு மனசு.